இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா XXL. இது வந்து சுடிதார் கட்டுன்னு சொல்லலாம். இது எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளீட் வச்சிருக்கும். இது வந்து கேரளா மாடல்னு சொல்லலாம். ஃப்ரண்ட்ல ஃப்ளீட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுல இருக்க பீஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இதுல ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்க பிராண்டட் தான். இது யோகா பிராண்டு. இது கடைக்கு சப்ளை பண்ற பிராண்டு தான். எல்லாமே உங்களுக்கு ஃப்ளீட் வச்சிருக்கோம். இந்த பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியும். இந்த ஃப்ளீட் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஜிப்பு 8 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு லென்த்தாகவே இருக்கும். ஃபீடிங்னால யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சிருந்தா என்ன ப்ளஸ்னா உங்களுக்கு இடுப்பு சைஸ் நல்லாவே பெருசாகவே வரும். உங்களுக்கு நல்லாவே பெருசாக வரும். அதனால வந்து சுடிதார் கட்டுமே இருக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. துணி வந்து பியூர் காட்டன். உங்களுக்கு 270 GSMல வரக்கூடிய துணி தான். கலர்ஸ் இப்போ காமிக்கிற கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் டை அண்ட் டையில் வரக்கூடியது. இதெல்லாம் அவங்க 250 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம கொடுக்குற ரேட் வந்து வெறும் 220 ரூபாய் மட்டும்தான். 220 ரூபாய்க்கு 3 பீஸ். ஏதாவது ஒரு 3 பீஸ் நீங்க எடுத்தீங்கனாலே போதும், ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ காமிக்கிறது உங்களுக்கு ஏதாவது 3 பீஸ் உங்களுக்கு பிடிச்சது, இதுல இருந்து ஏதாவது ஒரு 3 பீஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துனாலும் புக்கிங் பண்ணிக்கலாம். மேலே பாருங்க, மேலே தெரியிற WhatsApp நம்பருக்கு இதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சதா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே தெரியிற WhatsApp நம்பருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா Group link அனுப்பிச்சி விட்றேன். அதுலேயும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ வர கலெக்ஷன் நீங்கள் ஸ்க்ரீன் அதுலேயே பார்த்து எடுத்துக்கலாம், குரூப்லேயே பார்த்து எடுத்துக்கலாம். துணி வந்து 220 ரூபானாலே துணி நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு சந்தேகமே படாம துணி சூப்பராகவே இருக்கும். நல்ல பியூர் காட்டன், உங்களுக்கு திக்காகவே இருக்கும். யூஸ் பண்ணுறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 48 இன்ச் வரும் மெஷர்மெண்ட்டு. 48 நல்ல ஃப்ரீ சைஸாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், வச்சு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. சுடிதார் கட்டில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து காமிக்கிறது சுடிதார் கட்டு. இது சுடிதார் கட்டு காமிக்கிறேன். இதோட செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 24 தான் வருது. 24 48 இன்ச்சு. மொத்தம் வந்து சுற்றளவு வந்து 48 இன்ச்சு. 48 இங்கே வரைக்கும் 48 இன்ச்சு தான் வரும். இது சுடிதார் கட்டு. நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான யூஸ் பண்ணுறது இது சுடிதார் கட்டு. நீங்கள் அந்த ஃப்ளீட் மாரி வச்சிருக்கிறது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சில பேருக்கு மெனக்கிட்டு இந்த சுடிதார் கட்டு இல்லாமல் ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுப்பாங்க. அவங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா வந்து இடுப்பு சைஸ் நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இது அப்படி கிடையாது, நேராக இருக்கும், நேர் கட்டிங். இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சுடிதார் கட்டிங் யூஸ் பண்ணுவாங்க. சுடிதார் கட்டிங் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, வேற எந்த கட்டிங் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சாயம் போகாது, ஒரு பிட்டு கூட சாயம் போகாது. உங்களுக்கு துணி சூப்பராக இருக்கும். குவாலிட்டி டேரெக்டாக வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே 3 கலர் இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் ஒரு ப்ளூ காமிச்சேன், அதுக்கப்புறம் லாஸ்ட் ஆரஞ்சு. இந்த 3 கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்கள் வீடியோலாம் தெளிவாக பார்த்துட்டு தான் கூப்பிடுறீங்க. மெனக்கிட்டு ஃபோன் போடாதீங்க, only WhatsAppல மட்டும் கூப்பிடுங்க, சரிங்களா? எதுக்கு WhatsAppல மட்டும் கூப்பிடுங்கன்னு சொன்னா, இது WhatsAppக்கு தனியாக ஆளை போட்டு நான் வந்து ஃபோன் அட்டன் பண்ணதுக்கு கொடுக்கல. நான் தான் அட்ரஸ் எழுதுறது, நான் தான் நம்ம பேக்கிங் போடுறது எல்லாமே நம்ம தான். அதான் இந்த விலை குறைஞ்சதில் கொடுத்துட்டோம். இது ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஆள் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தனி சம்பளம் கொடுக்கணும். அப்போ நைட்டி விலையும் கூடும். இப்போ 220 ரூபா கொடுத்துருக்கோன்னா இதே 230 ரூபாய்க்கு தான் கொடுக்க முடியும். இது எல்லாமே 220 ரூபா தான். சுடிதார் கட்டு XXL Vikas brand. இதுக்கு பிராண்டு சொல்ல மறந்துட்டேன், விகாஸ் பிராண்டு. உங்களுக்கு குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி. 270 GSM மேலே துணி திக்காகவே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதெல்லாம் வெளியே போய் வாங்கினீங்கன்னா 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க உங்களுக்கு. அது ஃப்ரீ ஷிப்பிங் வேறு உங்களுக்கு வந்துடுது. இது எல்லாமே சுடிதார் கட்டி தான். இன்னும் ஒரு 5-6 பீஸ் தான் இருக்குது. வீடியோ வந்து ஓட்டி விடாமல் பார்த்துக்கோங்க. ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு என்னென்ன நைட்டி வந்திருக்குன்னு. எல்லாம் பிரிண்ட் பார்த்தீங்களா சூப்பராகவே இருக்கும். இதெல்லாம் இதுலேயே பைப்பிங் வச்சு ஒர்க் உள்ளதே இப்போ வந்து 250 ரூபா. இந்த மாதிரி நான் இதே துணி தான் பைப்பிங் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது நம்ம 250 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரே கலராக வருதுன்னு நினைக்காதீங்க, ஒவ்வொரு கலர்லையும் டிசைன் வித்தியாசம் வரும். இதே கலர் இன்னொன்று வச்சிருந்தேன், அதில் டிசைன் வித்தியாசம் வரும்.
இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மடக்கி வச்சு நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்புறதுனால ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லாமே XXL மட்டும்தான். எக்ஸ்எல் இதில் இருந்து எக்ஸ்எல் கிடைக்குமான்னு மட்டும் கேட்காதீங்க. வீடியோவில் எதுக்கு போடுறதுன்னா இது XXL மட்டும் தான் அவைலபிள். இது உங்களுக்கு XXL தேவைப்பட்டால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல ஃப்ரீ சைஸு, உங்களுக்கு பாக்கெட் வித் பாக்கெட் ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துடும். ஃபோன் வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் கலெக்ஷனு. உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.